எங்கள் வீட்டு ஸ்டைலில் நல்லா மொறு மொறுன்னு வாழைப்பூ வடை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாழைப்பூ வடை ஆயிலில் சேர்க்கும் போது அப்சர்வ் பண்ணுதா, ஸோ ஆயிலில் சேர்க்கும் போது பிரிஞ்சு வருதா, இந்த ரெண்டே ரெண்டு Tips தான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கால் கிலோ பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு எடுத்தாச்சு. ஒரு டூ ஹவர்ஸாக பார்த்திங்கன்னா வாட்டர் சேர்த்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சாச்சு. ஸோ நல்லா பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு கையில் எடுத்து பார்க்கும்போது உடையிற மாதிரி இருக்கணும். இப்போது இதில் மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ பேஸ்ட் பண்ணும்போது நல்லாலாம் ஃபைன் பேஸ்டாலாம் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அந்த மாதிரி தான் பேஸ்ட் பண்ணணும். இப்போ எல்லாம் பேஸ்ட் பண்ணியாச்சு. ஒரு பவுலில் வச்சு நான் காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி கொரகொரப்பாக கரெக்டாக அரைச்சிக்கோங்க. ஸோ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். அப்போ தான் நம்ம வாழைப்பூ வடையோடு சாப்பிடும்போது கொஞ்சம் இந்த பருப்புலாம் இருக்கும் போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூவை இது கூட சேர்த்துக்கோங்க. வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நிறைய பேருக்கு ஈஸியாக இருக்கலாம். எனக்கு பார்க்கும்போது வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக தான் தெரிஞ்சிச்சு. ஸோ நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் மூணு வெங்காயம் இருந்துச்சா அதை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணணுமா அப்படின்னா கிடையாது, சின்னது கூட கட் பண்ணலாம். சின்னது கட் பண்ணோம்னா கொஞ்சம் லேட்டாகும். பெருசு அப்படின்னா ஒரு மூணு எடுத்துக்கோங்க. மீடியமாக இருந்துச்சுன்னா ஒரு நாலு அஞ்சு கிட்டே எடுத்துக்கோங்க. ஸோ இப்போது இது கூடவே சீரகம் பவுடர் இருக்கு இல்லையா, அதில் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நீங்களும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, இதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சால்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். நீங்கள் எவ்வளோக்கு வேணுமோ பார்த்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய் பவுடர் சேர்த்துக்கலாம். ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னா கறி லீஃப் இருக்கு இல்லையா, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு அதையும் கூட சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, ஸோ அதை பார்த்திங்கன்னா ரெண்டு கையளவு முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. வாழைப்பூ வடைக்கு முருங்கைக்கீரையும் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கோங்க, அதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வடைக்கு முருங்கைக்கீரை சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் வேண்டாம் அப்படின்னா கூட சேர்க்க வேணாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் முருங்கைக்கீரை சேர்த்து பாருங்கள், நல்லா டேஸ்ட் கொடுக்கும், சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம பருப்பை பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதையும் கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடலை மாவு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எதுக்கு இது சேர்க்குறோம் அப்படின்னா, ஸோ நம்ம ஆயிலில் சேர்க்கும் போது பிரிஞ்சுக்கிறோம். வாழைப்பூ வடை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே பிரிஞ்சு விடும். ஸோ அதனால நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவும் கடலை மாவும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆயிலில் சேர்க்கும் போது பிரியாமல் நீங்கள் எந்த ஷேப்பில் கொடுக்குறீங்களோ அதே ஷேப்பில் நமக்கு கொடுக்கும். ஸோ அதனால கண்டிப்பாக நீங்களும் சேர்த்துக்கோங்க கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவும். ஸோ எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் ஒரு பிடி பிடிச்சிக்கோங்க. ஸோ கையில் பிடிச்சிட்டு அப்படியே புஷ் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயிலை சேர்த்து பொரித்து எடுத்துடலாம்.
ஸோ இதுக்கு ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ணலாம் தேவையில்ல, குயிக்காகவே பார்த்தீங்கன்னா வெந்துடும். ஸோ பேக் அண்ட் சைடு திருப்பி விட்டுருங்க, அவ்வளோதான். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வாழைப்பூ வடைனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஸோ எல்லாருமே ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸ் கேட்போம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான வாழைப்பூ வடை ரெடி பண்ணி கொடுங்க. வாழைப்பூ வடை கூட முருங்கைக்கீரை கண்டிப்பாக ஒரு கையளவாவது சேர்த்துக்கோங்க, அதான் ரொம்ப ஹெல்த்தி. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி நாங்கள் சொல்லியிருந்தோம் இல்லையா, ஆயிலில் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா பிரிஞ்சுக்குமா. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அம்மா அந்த டிப்ஸை சொன்னாங்களே. கார்ன்ஃப்ளவர் மாவும் கடலை மாவும் மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அது உடையாமல் வரும். ஸோ அதனால கண்டிப்பாக நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம சேனலை பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.